ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم، قد أفلح من زكاها. صدق الله المولانا العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: لا يبلغني أحد من أصحابي عن أحد شيئا، فإني أحب أن أخرج إليكم وأنا سليم الصدر، أو كما قال عليه الصلاة والسلام وتسليم. صدق الله المولانا العلي العظيم. صدق النبي صلى الله عليه وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புகழ் அனைத்தும் அல்லாஹிற்கே சொந்தம். ஈருலக தலைவர் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், இமாம்கள், அவுலியாக்கள், ஷுஹதாக்கள், நாதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும், முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் பாதுகாப்பும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். 1446வது ஹிஜ்ரி ஆண்டு இது. 10வது மாதமான ஷவ்வாலுடைய மாதம், பிறை 1 பெருநாளிலே நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் தஆலா இந்த பெருநாளினுடைய அனைத்து நலன்களையும் அடைந்து கொண்ட நல்லவர்களாகவும் நம் அனைவர்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. அல்லாஹ் நோயற்ற வாழ்வை நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தருவானாக. அவனை நினைத்து வாழக்கூடிய நல்ல முஃமின்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. நமது தேவைகளை நாமே நிறைவேற்றிக் கொள்ளும்படியான முழு ஆஃபியத்தை மௌத்து வரைக்கும் அல்லாஹ் தஆலா தந்தருள் புரிவானாக. அவனுடைய பரலான காரியங்கள் அனைத்தையும் சரியாக நிறைவேற்றி கடன் இல்லாமல் அவனை சந்திக்கக்கூடிய, உலகத்திலேயும் எந்த கடன் இல்லாமல் அவனை சந்திக்கக்கூடிய பாக்கியவான்களில் அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. நல்ல மனைவி மக்களை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. நாளை கியாமத்து நாளையில அல்லாஹ் இடத்துல பிடித்து கொடுக்கக்கூடிய பிள்ளைகள் இல்லாமல் சாலிஹான பிள்ளைகளாக நமது பிள்ளைகளை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. பிஹக்கி சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குல்லு ஆமின் வ அன்தும் பிகைர். ஈதுன் சயீதுன். கண்ணியமானவர்களா, இந்த பெருநாளை போன்று இந்த சந்தோஷத்தை போன்று அல்லாஹ் தஆலா ஆண்டு முழுவதும் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். பெரும்பகுதி கல்யாணத்துக்கெல்லாம் சாப்பிட போகணும்னு சொன்னா சாப்பாடு எப்படி இருந்துச்சுன்னு பேசுவாங்க. பேசுற வழக்குல எல்லாம் நல்லா இருந்துச்சு அப்படிங்கறது வர்றதுக்கு முன்னாடி எது முதல்ல வரும் அப்படின்னு சொன்னா கொஞ்சம் உப்பு கம்மியா இருந்துச்சு, இல்லைன்னா கொஞ்சம் உப்பு தூக்கலா இருந்துச்சு. எது குறையோ அது மட்டுமே என்ன செய்வாங்க முதல்ல மனிதர்கள் சொல்லுவோம். இது மனிதனுடைய டிஃபால்ட்டா உண்டான டிசைன், மனிதனுடைய இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு பண்பு. நாளேடுகள் செய்தி பேப்பரை எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா செய்தி பேப்பர்ல எந்த செய்தியா நம்ம படிப்போம் தெரியுமா? எதெல்லாம் நெகட்டிவான விஷயமா இருக்கோ அதைத்தான் முதல்ல நம்ம படிப்போம். ஒரு பிளேன் சமீபத்துல ஏரோப்ளேன் ஆக்சிடென்ட் ஒண்ணு பார்த்தோம். அதுல கொட்டெழுத்துல எப்படி போட்டிருப்பான்னா 214 பேர் இறந்து போனாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருப்பான். ஆனால் அந்த ஒரு நாள் முழுவதும் எத்தனை ஏரோப்ளேன்கள் சரியான முறையில கொண்டு போய் ஆட்களை இறக்கி விட்டுருக்கு, அதை போட மாட்டான். புரியுதுங்களா? எங்கு கொலை கொள்ளை இதெல்லாம் அப்படியே ஹெட்லைன்ல அப்படியே நாம என்ன செய்வோம், அதை தான் ஃபர்ஸ்ட் நம்மளுடைய இயல்பான பழக்கமே அதுதான். அடுத்தவர்களை பத்தி உண்டான கிசு கிசுனா அதை முதல் சீக்கிரமா படிப்போம். இதெல்லாம் இயல்பான விஷயங்கள். இது எந்த அளவுக்கு இயல்பு அப்படின்னு சொன்னா, பத்திரிகையாளர்கள் கூட பேப்பர்கள்ல பதியக்கூடிய அந்த செய்திகள்ல கூட எது இந்த மாதிரி எதிர்மறையான விஷயமா இருக்கோ அதை மட்டும்தான் முதல்ல என்ன செய்வான், பப்ளிஷ் பண்ணுவான். அதை மட்டும்தான் என்ன செய்வான், முதல்ல பப்ளிஷ், இதுதான் முதல்ல போய் சேரணும் அப்படிங்கிற மாதிரி அந்த மனிதனுடைய டிஃபால்ட்னு சொன்ன பாருங்க. இது வந்து பத்திரிகைக்காரர்களும் அதுக்கு விதிவிலக்கு கிடையாது. அவர்களுடைய மைண்ட்லயும் அதுதான் என்ன பதியப்பட்டிருக்கும். உப்பு கொஞ்சோண்டு குறையா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா மத்ததுல எல்லாம் கரெக்டா இருந்துச்சுங்கிற அந்த வார்த்தை வராது. புரியுதுங்களா? இது மனிதனுடைய எல்லா விதமான விஷயங்கள்லையுமே உண்டான ஒரு சின்ன ஒரு குறைபாடு என்பதாக கூட நாம சொல்லலாம் கண்ணியத்திற்குரியவர்கள். இது மாதிரி எல்லா விஷயத்தையும் நாம எடுத்துக்கிடலாம். ஒரு நல்ல வெள்ளை கையிலையும் நல்ல வெள்ளை ட்ரெஸ் போட்டிருக்கிறோம் அப்படின்னு சொன்னா அதுல ஒரு சின்ன அழுக்கு பட்டா அந்த அழுக்கு மட்டும்தான் நமக்கு என்ன செய்யும், உறுத்திக்கிட்டே இருக்கும். கண்ணாடியில போய் நம்ம முகத்தை பாக்குறோம்னு வச்சுக்கோங்க. கண்ணாடியில போய் நம்ம முகத்தை பாக்குறோம்னா எங்கனக்குள்ள அந்த பருவம் இருக்கு அதை மட்டும்தான் குறிப்பா பார்ப்போம். எங்கனக்குள்ள வடு இருக்குதோ அதை மட்டும்தான் என்ன செய்வோம், குறிப்பா பார்ப்போம். நம்ம முகத்திலேயே கூட மற்ற இடம்லாம் இவ்வளவோ அழகாக இருக்கும், அதெல்லாம் என்ன செய்ய மாட்டோம், அதை பார்த்து அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்ய மாட்டோம். அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருமையா சொல்லி தருவாங்க, கண்ணாடியை பார்க்கும்போது இறைவா என்னுடைய வெளித்தோற்றத்தை அழகாக்கியது போல என்னுடைய உள்ளத்தையும் நீ அழகாக்கி கொடு. அல்லாஹும்ம அன்த ஹஸ்ஸன்த ஹல்கி. ஹல்குனா நம்மளுடைய வெளிப்புற அமைப்புகள், நம்மளுடைய வெளிப்புற படைப்பு, நம்மளுடைய தோற்றம், இதை அழகாக்குனது மாதிரி ஃபஹஸ்ஸின் ஹுலுகி, என்னுடைய குணங்களையும் நீ அழகாக்கி கொடு அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்வாங்களாம். இந்த மாதிரி துஆ செய்யணும்னு நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. ஆனா நம்ம கண்ணாடியை போய் பார்த்த உடனே அந்த சுக்குரனுடைய துவா கூட ஓத மாட்டோம். நம்ம என்ன செய்வோம், அந்த பருவத்தை என்ன செய்வோம், நோண்டி பார்ப்போம்.
இது மனிதனுடைய இயல்பான ஒரு விஷயம். இந்த விஷயம் வரக்கூடாதுங்கிறனாலதான் நபி இப்படி துவா செய்யுன்னு சொல்றாங்க. எப்படி துவா செய்ய சொல்றாங்க? அதாவது மனிதர்கள்ட்ட நம்மளாகவே இருந்தாலும் நம்ம முகமாகவே இருந்தாலும் நம்ம குறைய மட்டும்தான் பார்ப்போம் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் உதாரணம். இது வந்து மனிதனுடைய இயற்கையான விஷயங்கள். ஆனா நம்ம மார்க்கம் ரொம்ப அழகாக ரொம்ப தெளிவாக எல்லா விஷயங்களையும் நமக்கு வழிகாட்டக்கூடிய மார்க்கம். சாதாரண கண்ணாடி பார்க்கிற துவாவை வச்சு கூட ஒரு அருமையான செய்தியை நமக்கு கத்துக் கொடுக்குறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உனது முகமாகவே இருந்தாலும் குறைய மட்டும் நீ பார்க்காத, அந்த ஒரு சின்ன புள்ளி குறை இருந்தாலும் உன்னுடைய முகம் மற்ற இடங்கள்லாம் எவ்வளவு அழகாக இருக்கு, அதுக்காண்டி நீ துவா செய்யி. இந்த வெளியே மற்ற இடத்தெல்லாம் எப்படி நீ அழகாக்கினையோ ரப்பே, அது மாதிரி என்னுடைய உள்ளத்தை நீ அழகாக்கி கொடு அப்படின்னு துவா செய்யுங்க அப்படிங்கிற செய்தியை நமக்கு என்ன செய்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. அது மட்டும் இல்ல, இன்னொரு ஹதீஸ்ல ரொம்ப அருமையாக இன்னொரு செய்தி சொல்லி தருவாங்க. அந்த ஹதீஸை நாம என்ன செஞ்சோம், தலைப்புல நாம வாசித்து காட்டினோம். அந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடியவங்க அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன செய்யறாங்க, அந்த ஹதீஸை நமக்கு சொல்லி தர்றாங்க. அபூதாவூத் இமாம் அவர்கள் தங்களுடைய கிதாப்ல அந்த ஹதீஸை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய திருத்தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, லா யுபல்லிகுனி அஹதும் மின் அஸ்ஹாபி அன் அஹதின் ஷைஆ. யாராவது உங்கள என்கிட்ட வந்து பேசுறதாக இருந்தா என்னுடைய தோழர்களை பற்றி தேவையில்லாத விஷயத்தை என்கிட்ட பேசாதீங்க. என்னுடைய தோழர்களை பத்தி நீங்க என்கிட்ட பேசுறதாக இருந்தா அவங்கள பத்தி நல்ல செய்தி இருந்தா மட்டும் என்கிட்ட பேசுங்க, அல்லாத செய்தியை என்கிட்ட பேசாதீங்க. ஷைஆ அப்படின்னா அல்லாத செய்தியை நீங்க பேசாதீங்க. ஏன் அப்படின்னா ஃபைன்னி உஹிப்பு அன் அஹ்ருஜ இலைக்கும் வ அன சலீமு சதர். நான் அந்த மனுஷனை பார்க்கும்போது நீங்க யாரை பத்தி என்கிட்ட பேசுவீங்களோ அந்த மனிதனை நான் பார்க்கும் பொழுது நீங்க சொன்னதுதான் எனக்கு ஞாபகத்துல வரும். அதனால நல்ல விஷயமா இருந்தா மட்டும் என்கிட்ட பேசுங்க, அல்லாத விஷயமா இருந்தா என்கிட்ட சொல்லாதீங்க. ஏன்னா நான் அவரை பார்க்கும்போது நீங்க சொன்னதுதான் எனக்கு அவருடைய முகத்துல தெரியும். அவரை நான் யாரை பார்த்தாலும் நல்ல உள்ளத்தோடு பார்க்கணும்னு நான் விரும்புறேன். அதனால யாரை பத்தியும் அல்லாத விஷயத்தை என்கிட்ட பேசாதீங்க அப்படிங்கிற செய்தியை நமக்கு என்ன செய்யறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தர்றாங்க. இதுதான் இன்றைய பெருநாளினுடைய நமக்கு சிந்தனை. இது கண்ணியத்திற்குரியவர்களை, நாம நெகட்டிவான விஷயங்களை தான் பார்க்கக்கூடிய மைண்ட் செட்ல அல்லாஹ் நம்மள என்ன செஞ்சிருக்கிறான், படைச்சிருந்தாலும் அதை மாத்துறதுக்கு உண்டான வழி இருக்கு அப்படிங்கிறத நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, நமக்கு இந்த காலத்துல எப்படி அதை மாத்தணும், கண்ணாடி பார்க்கிற துவால இருந்து நம்ம அதை ஆரம்பிக்கணும். இருக்கிறதுக்கு முதல் நன்றி செலுத்தணும்னு சொன்னா அல்லாஹ் அதை இன்னும் அதிகப்படுத்துவாங்கிற அடிப்படையில அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃப்ல ஒரு வசனத்தை சொல்லுவான், இன் ஷக்கர்தும் ல அஸீதன்னக்கும். அதாவது ஒரு புள்ளியை தவிர ரெண்டு புள்ளியை தவிர மத்த முகம் பூரா அழகாக இருக்குது, இது அழகாக்குன மாதிரி என்னுடைய குணத்தையும் அழகாக்குறப்புன்னு நம்ம துவா செய்யறதுனால அல்லாஹ்தால நமக்கு இந்த அழகை இன்னும் அதிகப்படுத்துவான் அப்படிங்கிறத நமக்கு அந்த ஆயத்திலிருந்து விளக்கமாக சொல்லுவாங்க பெருமக்கள். அந்த அடிப்படையில நாம் மற்றவர்களை பற்றி உண்டான நல்ல எண்ணங்களை தான் நம்மளுடைய உள்ளத்துல என்ன செய்யணும், விதைக்கணும். கண்ணியத்திற்குரியவர்களை நம்மளுடைய உள்ளத்துல பதிய வைக்கிறது எல்லாத்த பத்தியும் நல்லதாகவே பதிய வைக்கணும். நான் ஏற்கனவே நிறைய இடங்கள்ல சொல்லுவேன், அதாவது ஒரு அரசர் நகர்வலம் போகும்போது என்ன செஞ்சாரா, என் ஃப்ரெண்டு கூட இந்த உதாரணத்தை நீங்க அன்னைக்கு பயான்ல சொன்னீங்க ஜப்துன்னு இந்த விஷயத்த 2-3 தடவை என்கிட்ட சொல்லியிருக்காரு அந்த நண்பர். நகர்வலம் போகும் பொழுது ராஜா என்ன செய்யறாரு, ஒரு கடை முன்னாடி நிப்பாட்டுறாரு. நிப்பாட்டிட்டு பக்கத்துல இருக்கிற மந்திரியை பார்த்து சொன்னாரா, என்னன்னு தெரியல, இந்த கடைக்காரனை பார்த்தா எனக்கு கோபமா வருது, அவனை பிடிச்சி தூக்குல போட்டுலாமா அப்படின்னு கேட்பாங்களாம். என்ன செய்தி? இல்ல, இது பொது வெளியாக இருக்கு, எந்த விதமான குற்றமுமே இல்லாம நம்ம தண்டிச்சுட்டோம் அப்படின்னு சொன்னா அரசர் மேல அது ஒரு அபாண்டமான விஷயமாக பதியும். அதை நான் என்னன்னு விசாரிச்சுக்கிறேன் அரசு, நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா உங்க அனுமதியோட பின்னாடி நம்ம அதை பார்த்துக்கிடலாமே, சைலண்டா வேலையை பார்த்துக்கலாமே அப்படின்னு சொல்லி என்ன செய்யப்படும், மந்திரியார் ஆலோசனை சொல்லுவார். சரின்ட்டு அந்த விஷயம் அந்த நேரத்துல அது முடிஞ்சிரும். தனியா அவர் என்ன செய்வாரு, மந்திரி மாறு வேடத்தோட வந்து அந்த கடைக்காரன் எந்த கடையை பார்த்து எந்த கடைக்காரனை பார்த்து அந்த ராஜா சொன்னாரோ அந்த கடைக்காரன்ட்ட என்ன செய்வாரு, உள்ள போவார். உள்ள போய் கடையில என்னப்பா யாரெல்லாம் எப்படி இருக்குன்னு ஒரு வியாபாரியாக உள்ள போய் விசாரிக்கும் பொழுது, எங்க வியாபாரம்லாம் டல்லா தான் இருக்கு, எந்த வியாபாரி தான் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கான் சொல்லுங்க, எந்த வியாபாரியாவது என்னுடைய வியாபாரம் நன்றாக இருக்கு, அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் இன்னைக்கு உண்டான பரக்கத்தை கொடுத்திருக்கான்னு யாராவது சொல்றமா சொல்லுங்க. சொன்னா எங்க கண்ணீர் விழுந்துருமோங்கிற பயமும் கூட இருக்கும். ஹைர், அல்லாஹ் தஆலா உண்மையை பேசக்கூடிய பாக்கியவான்களை நம்மளை கபூல் செய்யட்டும். அப்ப அந்த வியாபாரி இல்ல ரொம்ப டல்லா தான் இருக்கு, என்ன வியாபாரம் பண்றாரு, அவர் சந்தன குச்சி வியாபாரம் பாக்குறாரு, மனமான பொருட்கள் வியாபாரம் செய்யறவரு, சந்தன மரங்கள்ல உண்டான டிசைன் பொருட்கள் இது மாதிரி உண்டானதெல்லாம் நிறைய அடுக்கி வச்சிருக்காரு கடையில. அப்படியா, இந்த இருக்கிறதுல நல்ல உயர்தரமான ஒரு சந்தன குச்சிகளை கொடு, நான் வந்து கிஃப்ட் பண்றதுக்காக வேண்டி வேணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு, கிஃப்ட் பேக்கிங்கோட வாங்கிக்கிட்டே பேச்சு கொடுக்கிறாரு. என்ன விஷயம், ஏன் வியாபாரம் இல்லை, வியாபாரத்துக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பேசும்போது, இந்த நாட்டினுடைய மன்னன் மண்டையை போட்டா தான் எனக்கு வியாபாரம் ஆகும், நம்ம நாட்டினுடைய மன்னன் இறந்து போனா தான் எனக்கு வியாபாரம் ஆகும். ஏன்னா சந்தன குச்சி வியாபாரம் பண்றது அது எப்ப அதிகமா சூடு பிடிக்கும் அப்படின்னா, ராஜா இறந்து போயிட்டாருன்னு சொன்னாதான் சந்தன குச்சி வச்சு எரிப்பாங்க. அதனால ஊர்ல இருக்கிற ஒவ்வொரு பிரஜையும் சந்தன குச்சி வாங்குவாங்க இல்லையா, அதனால என்ன செய்யும், எனக்கு வியாபாரம் களை கட்டும். அப்ப வியாபாரம் களை கட்டுறதுக்கு என்ன செய்யணும், ராஜா மூத்தா போனா உள்ளத்துல என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கான், நினைச்சுக்கிட்டே இருக்கிறான். அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, யாரு மந்திரி. ஏன்னா மந்திரி கொஞ்சம் விஷயம் தெரிஞ்ச ஆட்களா தானே இருப்பாங்க, அதுக்காண்டி மந்திரியை பூரா ராஜா வைக்கிற முடியாது இல்லையா. அவர் என்ன செஞ்சாரு, பக்குவமா என்ன செஞ்சாரு, அந்த கிஃப்ட் பேக்கிங் பண்ண சொல்லி உயர்தரமான சந்தன குச்சிகளை வாங்கிட்டு அந்த காசை கொடுக்கும் போது, இத உனக்கு ராஜா கிஃப்டா கொடுக்க சொன்னாரு அப்படின்னு ஒரு பொன்முடி என்ன செய்யறாரு, கிஃப்டா நிறைய கொடுத்துட்டு கடைசியில அந்த வாங்கின சந்தன குச்சிக்கும் காசை கொடுத்து வாங்கிட்டு வந்துடுறாரு. வாங்கிட்டு வந்துட்டு நேரா ராஜாட்ட போறாரு. ராஜாட்ட போய், ராஜா ராஜா நீங்க சொன்ன மாதிரி நான் அவரை என்ன ஏதுன்னு சொல்லி நோட்டம் பாக்குறதுக்காக வேண்டி போனேன், அவன் பார்த்து நல்ல மனுஷனா இருக்கிறான், அவனை நம்ம தூக்குல போட்டோம்னா பிரச்சனை வந்துடும், அதனால அவரு அது மட்டும் இல்லாம அவர் வந்து உங்களுக்கு சந்தன குச்சி கிஃப்டா கொடுத்து விட்டுருக்காரு, இருக்கிறதுல உயர்தரமானு சொல்லி. அதை திறந்த உடனே நல்ல ஒரு மதுரமான மனம் வரும் பாருங்க, அந்த மனத்துல ராஜா விழுந்துடுறாரு. சார் நல்ல மனுஷனா, நான் அவனை தப்பா விளங்கிக்கிட்டேனே அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு ராஜா, அவனை பத்தி திருத்திக்கிறார். இது இந்த நிகழ்ச்சி ஒரு அதாவது ஒரு சுவாரஸ்யமாக ஒரு சிறு கதையினுடைய ஒரு புஸ்தகத்துல வந்திருந்தாலும் அதுல அவங்க எண்டுல என்ன சொல்லுவாங்கன்னா, நாம் யாரை பற்றி தவறாக நினைத்து கொண்டிருக்கிறோமோ அவர்களுடைய உள்ளத்திலையும் நம்மளை பத்தி இயல்பாகவே ஒரு விஷயம் உருவாகிரும். ராஜாவை பத்தி இவர் செத்தா தான் நமக்கு வியாபாரம், இவர் செத்தா தான் நமக்கு வியாபாரம்னு அவன் நினைச்சுக்கிட்டே இருந்தான் பாருங்க அந்த வியாபாரி. அதனால ராஜாவினுடைய மனசுல எப்படி இயல்பாகவே உருவாயிருக்குன்னு சொன்னா அவனை தூக்குல போடணும் அப்படிங்கிறது உருவாயிருக்கு. அதாவது நாம் எதை எண்ணுகிறோமோ, நாம் அடுத்தவர்களை பற்றி என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்மளுக்கு அது என்ன செய்யும், விடிவாக விளையும் அப்படிங்கிறத தான் நமக்கு இது போன்ற விஷயங்கள் சொல்லும். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நல்லது நினைங்க, அடுத்தவர்களை பற்றி உண்டான நல்ல எண்ணங்களை உங்களுடைய மனதுகளில் விதைத்துக் கொள்ளுங்கள். நம்மளை பத்தி நல்ல விஷயத்தையே நாம நினைக்க மாட்டேங்கிறோம். அந்த முகப்பருவுல இருக்கிற பருவ, முகத்துல இருக்கிற பருவம் மட்டும்தான் நம்ம நோண்டுறோம் அப்படின்னு சொன்னா நாம் எங்க மற்ற விஷயங்கள்ல நல்லதை நாம் எங்க ஆரோக்கியமாக பார்ப்போம் அப்படிங்கிறது தான் நமக்கு இன்றைய சிந்தனையில நாம பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லி இருக்க அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல சொல்லுவான், கத் அஃலஹ மன் ஸக்காஹா. யாரு இந்த மாதிரிலாம் தன்னுடைய மனசை சுத்தப்படுத்திக்கிறாங்களோ, யாரு தன்னுடைய மனச, உள்ளம் அப்படிங்கக்கூடிய இந்த மனச, அந்த ஹான்னு அல்லாஹ் வந்து அந்த சூறால பூரா என்ன செய்வான், ஹா ஹாவா சொல்லுவான். அந்த ஹா பூரா எதை பார்த்து வரும் அப்படின்னு சொன்னா மனசை பார்த்து அல்லாஹ் தஆலா சொல்லுவான். அந்த மனசை எவர் சுத்தப்படுத்தி கொள்கிறாரோ அவர் வெற்றி பெற்று விட்டார். அதாவது உள்ளத்துல அடுத்தவங்களை பத்தி தவறான எண்ணங்கள் இல்லாமல் நம்மை நாம் தற்காத்துக் கொள்கிறோம் அப்படின்னு சொன்னா அதுதான் இருக்கிறதுலயே பெரிய இபாதத். ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க இல்லையா, யார் பாது இந்த வர்றார் பாரு அவர் தான் சொர்க்கவாசி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பார்த்தா ஒரு கிராமத்து வாசி தாடி உது செஞ்சுட்டு தாடியில தண்ணி வடிகிற நிலையோட கம்கட்டுல சப்பலோட நிப்பாரு. இவரா சொர்க்கவாசி அப்படிங்கறது எல்லாரும் வெறிச்சு பார்ப்பாங்க. 3 நாளா அதே சஹாபி வரும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதே விஷயத்த சொல்லுவாங்க. என்னன்னு சொல்லி நோட்டம் பாக்குறதுக்கு ஒரு சஹாபி அவர்கிட்ட போய், நான் இந்த மாதிரி ஒரு விஷயமா என் தகப்பனார் கூட ஒரு சின்ன மனஸ்தாபம், உங்க கூட ஒரு 3 நாள் தங்கி கிடலாமான்னு கேட்டு அவர் வீட்டுல போய் தங்குறார். இவர் எதுவும் ஸ்பெஷலா அமல் செய்வாரோ அப்படிங்கிறத என்ன செய்வார், நோட்டம் பார்ப்பாரு. கடைசியில பார்த்தா 3 நாளும் அவர் எந்த விதமான ஸ்பெஷல் அமலும் செய்யற மாதிரி தெரியல. உங்களை ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கவாசின்னு சொன்னாங்க அப்படின்னு விசாரிக்கும் போது, நான் அப்படி ஒண்ணும் செய்யலைப்பா, நீ 3 நாள் என் கூட தானே இருக்க, நான் எதுவும் ஸ்பெஷலா செஞ்ச மாதிரி இல்லையா, இருந்தா இந்த விஷயமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு செய்தியை சொல்லுவாரு. நான் யாரை பற்றியும் தவறாக என் மனசுல நினைக்க மாட்டேன். இது போதுமே. நோட்டம் பார்க்க வந்தாரு பாருங்க, அந்த சஹாபி சொல்லுவாங்க, இது போதுமே, இதுதான் நீர் சொர்க்கவாசியாக இருப்பதற்கு தகுதியானது அப்படிங்கிற விஷயத்த நமக்கு அந்த ஹதீஸ் அந்த நோட்டம் பார்க்க போன உமர் நாயகத்தினுடைய மகனார் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த ஹதீஸை நமக்கு சொல்லி தருவாங்க. கண்ணியத்திற்குரியவர்களை, ஆக அடுத்தவர்களை பற்றி உண்டான நம்ம மனசுல நல்ல எண்ணங்களை நாம விதைப்போம். சிலர்களுடைய டிசைன் இயல்பாகவே அப்படித்தான் இருக்கும், அதை நாம என்ன செய்யணும், புரிஞ்சுக்கிடணும். நம்ம மனைவியை பத்தி இவங்களுடைய டிசைன் இப்படித்தான், அதை நம்ம நல்ல விதத்துல புரிஞ்சுக்கிடணும். நம்ம பிள்ளைகள் அதாவது அவங்களுடைய டிசைன் இப்படித்தான், நம்ம தகப்பனார் அப்படின்னு சொன்னா நம்ம தகப்பனார் இப்படித்தான் இருப்பாங்க, அவங்களுடைய குணாதிசயங்கள் இப்படித்தான், அதை நாம முதல் கபூல் செய்யணும். அது அவங்களுடைய இயல்பு, அந்த இயல்பை நாம மாற்ற முடியாது. இருந்தாலும் நம்ம அந்த இயல்பா நல்ல விதத்துல நாம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, அதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, அவங்களை பத்தி நம்ம தவறாக நினைப்பதற்குண்டான வாய்ப்புகள் நம்மளுடைய உள்ளங்கள்ல வராது. அப்படிப்பட்ட நல்ல எண்ணங்களோடு நடந்து கொள்ளக்கூடிய நற்பாக்கியவான்களாக அல்லாஹ் தஆலா இந்த பெருநாள் முதல் நாம் இனி வாழும் காலம் வரை அல்லாஹ் தஆலா மௌத் வரைக்கும் அந்த நசீபை தந்தருள் புரிவானாக. பிஹக்கி சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.